வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிட ஆஸ்பதி வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு மூன்றாம் அதிபதி பன்னிரு பாவகங்களில் நிற்கும் பலன்கள். நம்ம ஏற்கனவே லக்னாதிபதி இரண்டாம் அதிபதி பன்னிரு பாவகங்களில் நிற்கும் பலன்கள் பற்றி ஏற்கனவே பதிவிட்டிருக்கோம். இன்னைக்கு இன்றைய தலைப்பு மூன்றாம் அதிபதி பன்னிரு பாவங்களில் நிற்கும் பலன்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் பதிவுகள் வரிசையாக வரும், பார்த்து பயனலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வம் உள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். One year diploma in astrology central government approved admission போயிட்டுருக்கு, நடைபெறுகிறது. வாங்க படிக்கலாம், எளிமையாக ஜோதிடத்தை கற்றுக்கொள்ளலாம். இப்போ இன்று இப்போ தலைப்புக்குள்ளே போகலாம். மூன்றாம் அதிபதி பன்னிரு பாவகங்களில் நிற்கும் பலன்கள். மூன்றாம் அதிபதி லக்கணத்தில் நின்றால் சுய வருமானம் ஈட்டுவதில் வல்லவர். நேர்மை, திறமை போன்ற நற்குணங்கள் இருந்தாலும் சட்டென்று உணர்ச்சி வசப்படக்கூடியவர். இளைய சகோதர விருத்தி உண்டு. இயல், இசை, நாடகம் போன்ற கலைகளில் நாட்டம் உடையவர். நல்ல வேலையாட்களை வைத்து வேலை வாங்கும் யோகம் உண்டு. இரண்டில் மூன்றாம் அதிபதி இரண்டில் நின்றால் ஜாதகர் திருப்தி இல்லாத நடத்தை உடையவர். காரியமாற்றுவதில் திறமை இல்லாதவர். குடும்பத்தில் சந்தோஷமின்மை, மாற்றான் மனைவி மற்றும் மாற்றான் செல்வம் இவற்றை அபகரிப்பதில் நாட்டம் உடையவர். சகோதர ஆதரவில் வாழ்க்கை நடத்துபவர். பல தரப்பட்ட வியாதிகளால் ஜாதகர் அவதிப்படுவார். மூன்றாம் அதிபதி மூன்றில் இருந்தால் ஜாதகர் இளைய உடன் பிறப்பினாலும் மகன்கள் மூலம் நிறைந்த செல்வம் பெற்று இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் பூரணமாக அனுபவிப்பார். எதையும் தைரியமாக எதிர்கொள்ளும் குணம் உடையவர். கலைகளில் ஆர்வமும் ஈடுபாடும் உடையவர். பலசாலியாகவும் அதே சமயத்தில் சாஸ்திர அறிவு நிரம்பியவராகவும் இருப்பார். இறை வழிபாட்டில் ஆர்வம் உள்ளவர். அதிபதி நான்காம் இடத்தில் நின்றால் மிகுதியான செல்வம் பெற்று அதன் மூலம் பரிபூரணமாக மகிழ்ச்சியையும் இன்பத்தையும் ஜாதகர் அனுபவிப்பார். நுண் அறிவு உடையவர். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். குறும்புத்தனமான கலத்தரமும் அந்த கலத்திரத்தால் ஆதாயத்தையும் ஜாதகர் பெறுவார். ஜாதகருக்கு தாய்வழி ஆதரவு கிட்டும். மூன்றாம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் நின்றால் குற்றமற்ற குணவிசேஷம் உடையவர். புத்திர விருத்தியும் அவர்களால் ஆதாயமும் ஏற்படும். சகோதர ஆதரவு கிட்டும். பெரிய மனிதர்கள் நட்பு ஏற்படும். சாஸ்திர ஆராய்ச்சியில் நாட்டம் உடையவர். நல்ல குடும்ப வாழ்க்கை அமையும். மூன்றாம் அதிபதி ஆறில் நின்றால் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை பகைப்பார். பொருளாதார வளம் குறைவுபடும். வியாதியாலும் எதிரிகளாலும் தொல்லை இருந்து கொண்டே இருக்கும். யாரிடமாவது அடிமை தொழில் புரிய நேரிடும். அரசாங்க நடவடிக்கை மூலம் ஜாதகர் அவமானங்களை சந்திப்பார். மூன்றாம் அதிபதி ஏழில் நின்றால் ஜாதகர் தனது சுகத்தை பேணுவதில் குறியாக இருப்பார். சிறப்பான போஜன சுகம், துணிச்சல் ஆகியன உடையவராக இருந்தாலும் சந்தோஷ குறைபாடு இருந்து கொண்டே இருக்கும். மூன்றாம் அதிபதி எட்டில் நின்றால் ஜாதகர் மற்றவர்களுக்கு பணிவிடை செய்பவராக இருப்பார். சகோதரர்களுக்குள் பகை உணர்ச்சி மேலோங்கும். வாக்குவன்மை இன்மையாலும் கடன் சுமையாலும் பிரச்சனைகளையும் அவமானங்களையும் சந்திப்பார். பிரிவினைகளை எதிர்கொள்ள போதிய தைரியம் இருக்காது. வீரிய குறைபாட்டால் சந்ததி விருத்தி பாதிக்கும். திருடு முதலிய கெட்ட செயல்களிலும் ஈடுபடுவார்.
மூன்றாம் அதிபதி ஒன்பதில் நின்றால் ஜாதகர் தனது மனைவியாலும் வாரிசுகளாலும் அதிர்ஷ்டத்தை காண்பார். ஆயினும் தந்தை வழியில் குறைபாடு உண்டு. தைரியம், வீரம் போன்ற குணங்கள் மேலோங்கும். பூர்வ புண்ணிய பெருமையால் வசதி வாய்ப்புகள் ஏற்படும். மூன்றாம் அதிபதி பத்தில் நின்றால் ஜாதகர் தான் செய்யும் தொழில் மீது நாட்டம் உடையவர். தன்னுடைய சுய வருமானத்திலேயே செல்வம் சேர்க்கும் திறமை உடையவர். அதனால் அனைத்து வகை இன்பங்களையும் அனுபவிப்பார். தாராள மனம் உடையவர். ஆயினும் சமூகத்தில் அந்தஸ்து குறைபாடு இருக்கும். மூன்றாம் அதிபதி பதினொன்றில் இருந்தால் வணிகம் அல்லது தொழிலில் ஜாதகர் எப்போதும் லாபம் அடைவார். கல்வி கற்காவிடினும் படிக்காத மேதையாக இருப்பார். மற்றவர்களுக்கு தொண்டு செய்வதில் இன்பம் காண்பவர். சகோதரர் வழியில் லாபம் உண்டு. மற்றவர்களால் பெரிதும் நேசிக்கப்பட்டு அவர்களின் அன்பும் ஆதரவும் உடையவராக இருப்பார். மூன்றாம் அதிபதி பன்னிரெண்டில் என்றால் ஜாதகருக்கு தீய வழி செலவுகள் அதிகம் வரும். பெண் மூலமாக அதிர்ஷ்டம் உடையவராக இருப்பினும் சகோதர வழி சச்சரவு உண்டு. சொத்துக்களை விரயமாவதும் அதனால் மனக்கவலையும் தூக்கமின்மையும் ஏற்படும். மூன்றாம் அதிபதி பன்னிரண்டு பாவங்களில் நிற்கும் பலன்கள் பற்றி பார்த்தோம். தங்களது ஜாதகங்களில் தங்களது குழந்தைகள் ஜாதகங்களில் மூன்றாம் அதிபதி நிற்கும் இடங்களை பார்த்து அதனுடைய பலாபலன்களை தெரிந்து கொண்டு தங்கள் வாழ்வில் ஏதேனும் மாற்றம் செய்ய முடியுமா என்று பார்த்து அதற்கேற்ற மாதிரி வாழ்ந்து ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.